கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற கழகத்தின் சட்டத்திட்ட திருத்தக் குழு இணை செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சுபா சந்திரசேகர் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்புரையாற்றியிருக்கின்ற அரியலூர் தொகுதியின் தலைமை கழக மேற்பார்வையாளர், மேனாள் துணைவேந்தர், கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சபாபதி மோகன் அவர்களே, ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் க.சொ.க.கண்ணன் அவர்களே, ஜெயங்கொண்டம் தொகுதி பார்வையாளர் அன்பிற்குரிய சகோதரி கலா சுந்தரமூர்த்தி அவர்களே, குன்னம் தொகுதி பார்வையாளர் அன்பிற்குரிய சகோதரர் அருண் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் அமர்மூர்த்தி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய எம்பி பாலசுப்ரமணியம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணைத் தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் கணேசன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, அன்பிற்குரிய அன்னை லதாபால் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் அன்பிற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்றிய நாம் தமிழர் கட்சியிலிருந்து கழகத்தில் தம்மை இணைத்துக் கொண்ட அன்பு சகோதரர் நீல மகாலிங்கம் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் சார்பாக உரையாற்றிய அன்பிற்குரிய அண்ணன் தனசேகர் உள்ளிட்ட ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, கழகத்தில் பல்வேறு நிலை நிர்வாகிகளே, முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்ச் 1 நம்முடைய கழக தலைவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாளை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாட வேண்டும். நம்முடைய அண்ணன் சபாபதி மோகன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அடுத்த ஆண்டு தேர்தல் களத்தில் இருப்போம். எனவே இந்த ஆண்டு தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை மிக சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கான முழு ஏற்பாடுகளை ஒன்றிய கழக செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் மூலமாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தலைவர் அவர்களே குறிப்பிட்டிருப்பது, தேவைப்படுபவர்களுக்கு மருத்துவ வசதி, கல்வி வசதி போன்றவற்றை செய்து அந்த நலத்திட்டங்கள் வழங்குவதன் மூலமாக இந்த சிறப்பான நிகழ்வை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த அறிவுரையை பின்பற்றி நாம் அந்த நிகழ்ச்சிகளை முன்னெடுத்துக் கொள்கிறேன். தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக அவர்கள் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் என்னென்ன பணிகளை செய்ய இருக்கிறோம் என்கின்ற அந்த பணிகளை மொத்தமாக பட்டியலிட்டு இப்பொழுது அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் குலோத்துங்கன் அவர்கள் கொடுத்தார்கள். எனவே ஒவ்வொரு ஒன்றியத்திலும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்களும் அந்த அணியின் சார்பாக என்ன நிகழ்வை நீங்கள் நடத்த இருக்கிறீர்கள் தலைவர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு என்பதனை பட்டியலிட்டு வழங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் எடுக்கப்பட்ட சர்வேக்கள் கட்சியை தாண்டி அவருக்கென்று ஒரு தனி மதிப்பு மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அதுவே தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை தரும் என்ற செய்தியை எடுத்து கூறியிருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இருக்கின்றார். கடந்த காலங்களில் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தோரும் விரும்புகின்ற முதலமைச்சர் என்ற சர்வே எடுத்த போதும் நம்முடைய முதலமைச்சர் தான் அதில் முதல் முதலமைச்சராக இருந்தார்.
இன்றைக்கு இத்தகைய பணிகள் அவர் செய்கிறார் என்றால் ஏதோ ரோஜா பூ இதழ்களால் அமைக்கப்பட்ட சாலையில் அவர் நடக்கவில்லை, முழுவதும் முட்களால் அமைக்கப்பட்ட சாலையில் நடந்து கொண்டிருக்கிறார். இதை நான் சொல்வதற்கு காரணம், இங்கே சகோதரி கலா சுந்தரமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டதை போல மோடி தலைமையிலான ஒன்றிய அரசாங்கம் மிகப்பெரிய கடும் நெருக்கடிகளை தொடர்ந்து நமக்கு கொடுத்து வருகிறது. ஒருபுறம் நம்முடைய GST வரியை நம்மிடத்திலே வசூல் செய்வதை நமக்கு முழுவதும் திருப்பிக் கொடுக்காமல் நம்முடைய பங்கை வட மாநிலங்களுக்கு திருப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ரூபாய் நாம் வரி கட்டினால் அது 29 பைசா தான் நமக்கு வருகிறது. ஆனால் இந்த பணத்தை எல்லாம் சுருட்டி பீகாருக்கு 1 ரூபாய் அவர்கள் கொடுத்தால் 7 ரூபாயாக கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் கொடுத்தால் அங்கே 2.75 பைசாவாக கொடுக்கிறார்கள். இப்படி நம்முடைய வரி பணம் மடைமாற்றி அங்கே செலுத்தப்படுகிறது. அதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், வருகின்ற காலத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் எம்பி தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்வதற்கான அடிப்படையாகத்தான் அவர்கள் இந்த பணியை செய்கிறார்கள். அப்படி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் இந்த தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் குறையும். காரணம், மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று குடும்ப கட்டுப்பாடை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தலைமையான ஒன்றிய அரசு கொண்டு வந்த பொழுது அதை தென் மாநிலங்கள் தான் முழுவதுமாக செயல்படுத்தின. அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழ்நாடு அதை முழுமையாக செயல்படுத்தியது அன்றைக்கு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது. மக்கள் தொகை பெருக்கம் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கெடுதலாக இருக்கிறது. எனவே மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அந்த நடவடிக்கையை செய்தோம். ஆனால் பீகாரிலோ உத்தரப்பிரதேசத்திலோ அந்த நடவடிக்கை அவர்கள் தீவிரமாக எடுக்காத காரணத்தினால் அவர்களுடைய மக்கள் தொகை கடந்த காலங்களைப் போலவே பெருக்கெடுத்து அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த மக்கள் தொகை அடிப்படையில் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அவர்கள் கூடுதலாக எம்பி சீட்டுகளை கொடுத்து தென் மாநிலங்களில் நம்முடைய எம்பி சீட்டுகளை குறைப்பதுதான் அவருடைய நோக்கம். அப்படி செய்துவிட்டால் ஏற்கனவே 2019 அவர்கள் ஒரு 177 இடங்களை பிடித்தார்கள் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில். அதே மாநிலங்களில் மீண்டும் அதே அளவுக்கு வெற்றி பெற்றால் இன்றைக்கு யாரையும் எதிர்பார்க்காமல் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே எம்பி தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகரித்துவிடும். இப்படி நம்முடைய அதிகாரத்தினுடைய எல்லையை குறைப்பதற்கான பணியை இன்றைக்கு துவங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்முடைய மாநில உரிமைகளை மெல்ல மெல்ல கைப்பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து குரல் கொடுக்கின்றவராக நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் மாத்திரம்தான் இருக்கிறார். நீட் தேர்வை கொண்டு வந்து மாநில மருத்துவ படிப்புகளுடைய அந்த கட்டமைப்பை அவர்கள் கையேற்படுத்துகின்ற நேரத்தில் அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அதே வழியில் இன்றைக்கு நம்முடைய முதல்வரும் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலத்தில் அந்த நீட் தேர்வை ஆதரித்த பல மாநிலங்கள் இன்றைக்கு நீட் தேர்வின் கொடூரம் தெரிந்து அந்த ஆபத்தை உணர்ந்து இன்றைக்கு நீட் தேர்வை எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்.
எப்படி இந்தி திணிப்பு வந்தபொழுது 80 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு தான் ஒட்டுமொத்தமாக திரண்டு நின்று இந்தியை தடுத்து நிறுத்தியது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ரெண்டு இருமொழி கொள்கையை கொண்டு வந்த காரணத்தினால் இன்றைக்கு நாம் தாய்மொழி தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்கின்றோம். அதே போல படித்த மாணவர்கள் வெளிநாட்டிற்கு கம்ப்யூட்டர் துறைக்கு அதிகம் வேலைக்கு போவதற்கு காரணமாக அந்த இருமொழி கொள்கை தான் அமைந்தது. மும்மொழியாக இந்திய இன்றைக்கு நம் மீது திணிக்கப்பட்டிருந்தால் நம்முடைய மாணவர்களுக்கு தேவையில்லாத சுமையாக அது சுமத்தப்பட்டிருக்கும். ஏற்கனவே ஆங்கிலம் படித்து ஆங்கிலம் தாண்டி வருவதே நம்முடைய மாணவர்கள் சிரமமாக இருக்கும்போது இந்தி என்பது தேவையில்லாத ஒரு பாரத்தை கொடுத்திருக்கும். இன்னும் அதை தாண்டி சொல்ல வேண்டும் என்றால், இந்தியை எல்லோரும் படித்தால் இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் அந்த தேர்விலே அதிக மதிப்பெண் பெறுவான். என்னதான் இந்தியை நாம் படித்தாலும் அவர்கள் அளவிற்கு இந்தியிலே நம்முடைய மாணவர்கள் மதிப்பெண் பெற முடியாது. அப்ப படிப்பதாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் மீண்டும் வட இந்தியர்களுக்கு அந்த கதவை திறந்து விடுகின்ற பணிதான் இந்தியை திணிப்பது. இன்றைக்கு அந்த இந்தி திணிப்பை தான் மறைமுகமாக மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு பெயர் முக்காடிட்டு உள்ளே கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை எதிர்க்கிறோம் என்றவுடன் நமக்கான பணத்தை தர முடியாது என்று ஒன்றிய அரசினுடைய அந்த கல்வி அமைச்சராக இருக்கின்ற தர்மேந்திர பிரதான் சொல்கிறார். 2500 கோடி நமக்கு பணம் தர வேண்டும், இப்பொழுது 5000 கோடி தர முடியாது என்று சொல்கிறார். நம்முடைய முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்லிவிட்டார், நீ 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மிக தைரியமாக மிக வெளிப்படையாக நம்முடைய முதலமைச்சர் கர்ஜித்திருக்கிறார். எனவே இந்த ஆபத்துகளை எல்லாம் உணர்ந்து இந்த ஆபத்துகளுக்கு இடையே இந்த ஆட்சியை நடத்த வேண்டிய களத்தில் இருக்கிறோம். இன்னொரு புறம் இங்கே இருக்கின்ற அதிமுக இன்றைக்கு என்ன சூழல் இருக்கிறது என்பதை பார்த்து தன்னுடைய கைக்கூலியாக புதிதாக பல பேரை இறக்கிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்குகளை சிதைப்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புகழை சிதைப்பதற்கும் தன்னுடைய கைக்கூலியாக இறக்கிவிட்டிருக்கிறார். அதிலே ஒருவருடைய உண்மை உருவத்தை உணர்ந்த காரணத்தினால்தான் நம்முடைய அன்பு சகோதரர் புதிய மகாலிங்கம் அவர்கள் அந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இணைத்துக் கொண்டது மாத்திரமில்லை, இன்றைக்கும் பல இளைஞர்களை இங்கே கழகத்தில் இணைப்பதற்கு அழைத்து வந்திருக்கிறார். நமக்கு இருக்கின்ற அஸ்திவாரம் பெரியார். அந்த பெரியார் என்ற அஸ்திவாரத்தை அசைத்து பார்ப்பதற்கு பிஜேபியால் நேரடியாக முடியாது என்ற காரணத்தால் தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் அந்த ஒருங்கிணைப்பாளரை தன்னுடைய கையாளாக களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் பெரியாரை புகழ்ந்து பேசி தன்னுடைய அடையாளத்தை நிலைப்படுத்திக் கொண்டவர் இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக உச்சகட்டமாக பேசுகிறார் என்றால் அது RSS உடைய திட்டமிட்ட சதி. அதே வழியில் தான் புதிய கட்சிகள் ஒவ்வொன்றும் களத்தில் இறங்குவது. அவர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசுவார்கள், இந்துத்துவாவுக்கு எதிராக பேசுவார்கள். அத்தனையும் நம்முடைய வாக்குகளை அவர்கள் பிரிப்பதற்கு தான். நம்முடைய வாக்குகளை பிரித்து அதன் மூலமாக பிஜேபி தன்னுடைய அணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த யுக்தியை கையாண்டு தன்னோடு இருக்கின்ற கட்சியை உடைத்து பார்ப்பார்கள், எதிர்கட்சியை உடைத்து தன்னோடு கொண்டு வருவார்கள். இது எதுவும் தமிழ்நாட்டில் பலிக்காத காரணத்தினால்தான் புது புது கட்சிகளை இங்கே உருவாக்கி இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆபத்து நிலையில் இந்த தமிழகத்திற்கு யாரும் நினைத்து பார்க்க முடியாத திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இங்கிலாந்து நாட்டிலே காலை உணவு திட்டத்தை கொண்டு வரப்போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த திட்டத்தை பார்த்து லண்டன் மாநகரில் அந்த மேயர் இந்த திட்டத்தை அறிவித்தார். யாரும் பள்ளி மாணவர்கள் காலையில் வெறும் வயிற்றோடு வரக்கூடாது என்ற திட்டத்தை அறிவிக்கிறேன், காலை உணவை கொடுக்கிறேன் நம்ம முதலமைச்சர் அறிவித்த பிறகுதான். அதன் பிறகு லண்டனுக்கு பிறகு இன்றைக்கு இங்கிலாந்து நாடே அந்த திட்டத்தை அமல்படுத்த இருக்கிறது என்றால் நம்முடைய முதலமைச்சர் எப்படி ஒரு முன்னோடி முதலமைச்சராக இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். 2 நாட்களுக்கு முன்பாக முதல்வர் மருந்தகம் என்ற 1000 மருந்தகங்களை நம்முடைய முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்தார். வெளி மார்க்கெட்டில் 500 ரூபாய்க்கு விற்கின்ற சர்க்கரை மாத்திரை அந்த கடையிலே 100 ரூபாய்க்கும் கம்மியாக கிடைக்கின்ற அளவிற்கு இந்த கம்மியான விலையிலே நம்முடைய மக்களுக்கு அந்த மருந்து பொருட்களை வழங்குவதற்காக அந்த மருந்தகங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்திருக்கிறார். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் எல்லோரும் உயர்கல்வி பெற வேண்டும். ஏற்கனவே நாம் 52% உயர்கல்வியை பெறுகிறோம். இருந்தாலும் அது பத்தாது, 100% எல்லோரும் கல்லூரி கல்வி பெற வேண்டும் என்றால் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் புதுமை பெண் திட்டத்தையும் கொண்டு வந்து மாதம் ரூபாய் 1000 வழங்கி நீங்கள் எல்லோரும் கல்லூரியில் படிக்குங்கள் என்று நம்முடைய மாணவர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நம்முடைய வீட்டு பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 வழங்குகின்ற திட்டம், அந்த திட்டத்தை ஏற்கனவே கிண்டல் செய்த பிஜேபி இன்றைக்கு அவர்கள் ஆளுகின்ற மாநிலங்களில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே தேர்தலை சந்திக்கிறார்களோ அங்கே தேர்தலை சந்திக்கிற இடத்திலெல்லாம் நம்முடைய முதல்வருடைய திட்டத்தை எல்லாம் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் மற்றவர்கள் பின்பற்றுகின்ற முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் தான் மாநில சுயாட்சியை காக்க வேண்டிய இடத்திலும் அவர் இருக்கிறார், திராவிட கொள்கைகளை காக்க வேண்டிய இடத்திலும் அவர் இருக்கிறார். எனவே அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி வலுப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி வருகின்ற தேர்தல். அந்த தேர்தலை எதிர்கொள்கின்ற விதமாகத்தான் நம்முடைய கழகத் தலைவர்களுடைய பிறந்த நாளை நாம் மிக சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு ஒன்றியமும் வழங்குகின்ற பட்டியலை தொகுத்து நாம் முரசொலியிடம் கொடுத்து அந்த பட்டியல் முழுவதும் நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் சின்னவர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய மாவட்டத்தில் 100 இடங்களில் கூட்டம் நடத்தினோம். அந்த 100 இடங்களில் கூட்டம் என்பது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலும் ஒரே நேரத்தில் நடத்தாத அளவுக்கு நாம் தான் நடத்தி காட்டினோம். எனவே அதே போன்று இந்த கழகத் தலைவருடைய பிறந்த நாளும் மற்றவர்கள் செய்ய முடியாத சாதனையாக ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சியாக நாம் முன்னெடுக்க நீங்கள் ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரியலூர் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்ற இந்த செயல் வீரர் கூட்டத்தை கூட்டி நமக்கெல்லாம் அரிய கருத்தை வழங்கிய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரியலூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர் ஐயா சபாமுருகன் அவர்களுக்கும், சட்ட திட்டக்குழு இணை செயலாளர் அண்ணன் சுபா சந்திரசேகர் அவர்களுக்கும், ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கா.சோ. கண்ணன் அவர்களுக்கும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எம்.பி. பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அமரமூர்த்தி அவர்களுக்கும், ஜெயங்கொண்டம் தேர்தல் பொறுப்பாளர் அக்கா கலா சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும், குன்னம் தேர்தல் பொறுப்பாளர் அருண் அவர்களுக்கும் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.